ஹாய் ஹலோ வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் புறவிசைகளில் முக்கியமான தலைப்புகள் ஒன்று ஓடும் நீர். ஓடும் நீர் செயற்பாடுகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. முதலாவது வகை அரித்தல் செயற்பாடு. நீங்கள் திரையில் காண்றீங்க எவ்வாறு நீர் அரித்தல் செயற்பாடு செஞ்சு கொண்டிருக்கின்றது. அது வேகத்துக்கமைய அரித்தல் மாறுபடும். அதே போல் இரண்டாவது செயற்பாடு தான் கொண்டு செல்லல். கொண்டு செல்லல் எனும் பொழுது நீரில் வந்து பருப்பொருட்கள் காணப்படும் தானே, அந்த பருப்பொருட்களை நீர் அடித்து கொண்டு செல்றது தான் கொண்டு செல்லல் என்று நம்ம காட்டக்கூடியதாக இருக்குது. மூன்றாவது வகை வந்து படிய விடல். இந்த படிய விடல் என்பது நீர் கொண்டு செல்கின்ற ப பருப்பொருட்களை வந்து ஒரு இடத்துல படிய விட்டால் அதை நம்ம என்ன சொல்கிறது, படிய விடல் என்று சொல்கிறது. இந்த வகையாக நம்ம பார்க்கக்குள்ள மிகவும் வேகமாக அரித்தல் நடக்கிறது எப்பண்டா நீர்ற வேகம் எங்கே அதிகரித்து காணப்படுதோ அந்த இடத்துல தான் மிக வேகமாக அரித்தல் நடைபெறும். அதே போல் பொருட்கள் கொண்டு செல்லும் பொழுதோ நீர்ற வேகத்தன்மை என்ன செய்ய போகுது, குறைவடைய போகுது. அதே போல் சாய்வுத்தன்மை குறைவடையும். அதனால் நீர் கொண்டு செல்லும் வேகம் குறைவடைந்து காணப்படும். அதே போல் படிய விடுதல் நேரத்தில் நீர்ற வேகம் முழுமையாக குறைவடைந்து ஆறுகள் அகலமடைந்து கொண்டு போகிற பருப்பொருட்கள் அந்த இடத்துல படிய விடப்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. நீங்கள் திரையில் காணக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அனிமேஷனை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஆறொன்ற உறுப்புகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நல்லா அழகாக தெளிவாக விளங்கக்கூடிய அமைப்பில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஆறொன்ற பகுதிகளை நம்ம எடுத்துக்கொண்டால் இளமை பருவம், முதிர்ச்சி பருவம், முதுமை பருவம் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. இந்த மூன்று வகையான பகுதிகளில் என்னென்ன காணப்படுகின்ற நம்ம அழகாக தெளிவாக நோக்கலாம். இளமை பருவத்தில் நீர் வேகமாகவும், முதிர்ச்சி பருவத்தில் நீர் வந்து வேகம் குறைவாகவும், முதுமை பருவத்தில் இன்னும் நீர் மெதுவாக வரக்கூடிய காட்சிகளை நம்ம காணக்கூடியதாக இருக்குது. நீர் அரித்தல் செயற்பாடுற முதலாம் வகை நில உருவமாக இந்த நீர்வீழ்ச்சியை காணக்கூடியதாக இருக்குது. நீர் வந்து மேலிருந்து கீழ் விழக்குள்ள அங்கே காணப்படுற வன்மையான பாறைகளை மென்மையான பாறைகளை அரிக்கக்கூடியதாக இருக்குது. இரண்டாவது வகை நீர்வீழ்ச்சியை வந்து விழக்குள்ள அந்த பகுதி வி வடிவ ஷேப்பில் என்ன செய்ய போகுது, பள்ளத்தாக்குகளாக உருவாக போகுது. நிலைக்குத்துச்சுழலில் இருப்பதால் இங்கு வி வடிவ பள்ளத்தாக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது அரித்தல் நில உருவமாக நம்ம பார்க்கக்கூடியது தான் விரைவோற்ற ஆற்று பகுதி. அதாவது நீர் வேகமாக வரும் பொழுது நீர் காணப்படுற வன்மையான பாறைகளை அரிக்க முடியாமல் மென்மையான பாறைகளை அரித்து கொண்டு செல்றது. அதே போல் நான்காவது பகுதி தான் பானை குழிவுகள். அதாவது நீர் வேகமாக வரக்குள்ள அது கீழே காணப்படுற பருப்பொருட்கள் பாறையை வட்ட வடிவில் அரைக்கிறதால இங்கே பானை குழிவுகள் உண்டாகுது. அதே போல் மலை இடுக்குகள். மலை இடுக்குகள் வந்து நீர் வந்து மலைகளுக்கு இடையிலாக செல்லும் பொழுது அரித்தல் செயற்பாட்டு செஞ்சால் அவை மலை இடுக்குகளாக காட்சி தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் நீரை படிய விடல் பகுதிகளை பார்த்துக்கொண்டு அதில் முதலாவது வகையாக வாருது மியாந்தர். அதாவது மியாந்தரில் ஒரு பாகத்தில் அரித்தலும் மற்றொரு பாகத்தில் படிய விடல் சம்பவம் நடக்கிறதால அவை வலிந்து நெளிந்து காணப்படுவதாக இருக்குது. அதே போல் இந்த மியாந்திர வளைவுகளிலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு நிலமாக காட்சி தருவதுதான் இந்த பனியருந்தேரி. பனியருந்தேரிக்கு பொதுவாக குதிரை குட்டை குளம் என்று குறிப்பிடுவாங்க. அதே போல் அடுத்த நில உருவமாக வெள்ளைச்சமவெளியை பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீர் ஓடி வரும் பொழுதோ அணைக்கட்டுகள் மாதிரி போடப்பட்டு அதனூடாக நீரின், அதாவது ஆற்றின் இரு கரையோரங்களிலும் நீர் வந்து சென்றடைதல் வெள்ளைச்சமவெளி என்று அழைக்கப்படக்கூடியதாக இருக்குது. இந்த வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். அனிமேஷன்கள் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. அதே போல் கடைசியான நில உருவம் தான் இந்த களிமுகம். அதாவது முக்கோண வடிவில் டெல்டா வடிவில் காணப்பட்ட அவற்றை டெல்டா களிமுகம்ன்றவங்க. ஆறும் கடலும் கலக்கிற இடத்துல தான் இவ்வகையான களிமுகங்களை நம்ம காணக்கூடியதாக இருக்குது. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பாடம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். தெளிவான வடிவில் animation எல்லாம் செய்யப்பட்டு உங்களுக்கு விளங்குற அமைப்பில் இந்த பாடநெறி உங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த பாடம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் எங்களோட சேனலை சப்